Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டாபிக் தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டிங் பற்றின டிப்ஸ் தான் வந்து இன்றைக்கி நிறையா உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நேற்றே வந்து கட் பண் ஸ்டிச் பண்ணுறதுக்காக கட்டிங் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். நான் வந்து ஒரு பத்து மணி வரையும் தான் வந்து கட் பண்ணினேன். அதுக்கப்புறமேலு வந்து சரி கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மீதி வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வந்து அப்படியே எடுத்து வச்சிட்டேன். அதோட கண்டினியூ தான் வந்து இந்த ப்ளவுஸோட கட்டிங்கை ஓரளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர்து மூணு ப்ளவுஸ் இருக்குது. அதில் ஒரு சாதா ப்ளவுஸும் மீதி ரெண்டும் லைனிங் ப்ளவுஸு. இப்போ அதை தான் வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் நமக்கு வேலை செய்கிறப்ப நிறைய பேர்த்துக்கும் சோம்பேறித்தனமாக இருக்கும், சலுப்பாக இருக்கும், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம அந்த மா இதையெல்லாம் தாண்டி எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். எனக்குமே வந்து அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு என்கிட்ட கட்டிங் வந்து எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கிறப்ப நான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். அதுவே வந்து கட்டிங் எல்லாத்தையும் முடிச்சு வச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ என்கிட்ட வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் கட்டிங் இருக்குது அப்படின்னா, அப்போ நான் அந்த பத்து ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம், இப்போ நான் சும்மா உட்காந்துருக்கிறேன் அப்படின்னா சரி நம்ம சும்மா உட்காந்துருக்கிற நேரம் ஒரு ப்ளவுஸாவது தைக்கலாம், ஒரு கஸ்டமர்தாவது முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எண்ணம் வந்து வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நான் இப்போ வந்து எனக்கு ஒரு நான் எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு சுடிதாரு, ஒரு ஆறு ஏழு ப்ளவுசஸ்ஸு, அதுக்கு மேலே இந்த கஸ்டமர் தான். அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்த்துதாவது ஒட்டுக்கா நம்ம இப்போ வந்து தைக்க உக்காடுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒட்டுக்கா கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்கள்கிட்ட வந்து என்னென்ன இருக்குதோ எல்லாத்ததையுமே நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த கட்டிங்க்குன்னே கூட நீங்கள் வந்து ஒரு நாளே வந்து ஒதுக்கிக்கலாம். அந்த மாதிரி ஒதுக்கி ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது நீங்கள் கட்டிங்க்குன்னு ஒதுக்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில், அப்போ மீதி இருக்கிற நாலு நாளில் நம்ம வந்து மீதி வேலையெல்லாம் முடிச்சிடலாம். நமக்கு வந்து அதிகமான டைம் இழுக்கிறதும் அதிகமாக நம்ம வந்து வேலை செய்கிறதும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங்க்கு மட்டும்தான். கட்டிங்கை போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாவே மிஷினில் நம்ம வந்து உக்காந்துட்டு ஸ்டிச் பண்ணுறது தான், நமக்கு வேறு எந்த வேலையுமே கிடையாது. நம்ம வந்து ஒரே ஒரு ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது அதை தைச்சி முடித்து கொக்கி கட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸை கட் பண்ணி அதுக்கப்புறமே அதை வந்து தைச்சி கொக்கி கட்டி எடுத்து வைக்கும்போது நமக்கு ரொம்பவே வந்து டைமிங் வந்து அதிகமாகும்.
அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கு அந்த சுறுசுறுப்புமே வந்து வர வராது. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு லைனிங்கை மட்டும் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாரி, மெயின் நார்மல் ப்ளவுஸு மீதி வந்து ரெண்டு லைனிங்கையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுக்கா போட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன். இது மூணையுமே நான் ஒட்டுக்கா போட்டுடலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து நார்மல் ப்ளவுஸில் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷனும் லைனிங் ப்ளவுஸில் கரெக்ஷன் இல்லாமலும் வந்து இருந்தது. அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு வந்து ல நார்மல் ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸை போட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு டைமிங்குமே வந்து ரொம்ப சேவ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு எனக்கு நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுது அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. அப்போ அதே டைமில் இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் சாதா ப்ளவுஸுக்கும் லைனிங் ப்ளவுஸ் ரெண்டுக்கும் பத்து ப பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னா முப்பது மொத்தம் நாற்பது நிமிஷம் வந்து ஆகும். அப்போ அந்த நாற்பது நிமிஷத்தை இது வந்து நம்ம ஒரு பதின இருபது நிமிஷமாவது நம்ம வந்து சேவிங் பண்ணலாம். ஏன்னா நமக்கு இன்னொரு ப்ளவுஸ் கட்டிங் போடுற ஒர்க் வந்து மீதி ஆகுது இல்லைங்களா? அப்போ நம்ம நாற்பது நிமிஷத்து வேலையை இருபது நிமிஷத்துலேயே நம்ம வந்து முடிச்சிடுறோம். இந்த மாதிரி எப்படி வந்து கட் பண்ணுறதுல ஈஸியான மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பாருங்கள். எந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வேலை வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சுலபமாகவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக வந்து உங்களால் நின்றுட்டு கட்டிங்கும் வந்து பண்ணவும் முடியாது. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து கட் பண்ணுவாங்க. அப்படியும் வந்து பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து உட்காந்து கட் பண்ணுறது தரையில் கட் பண்ணுறதுக்கு அவ்வளோ அளவுக்கு வசம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆரம்பத்துலேருந்தே நான் கட்டிங் பழகின புதுசுலேருந்தே டேபிளில் கட் பண்ணி தான் வந்து பழக்கம். அதுதான் வந்து ஒரு தொழில் செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி கீழெல்லாம் உட்காந்து கட் பண்ணக்கூடாது, ஒரு டேபிள் ஒன்று வச்சு அந்த டேபிள் மேலே தான் வந்து கட் பண்ணணும், அப்போ தான் அது நீட்டாக வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமே தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டேபிள்லையே வந்து கட் பண்ணி பழகிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கீழே உட்காந்து கட் பண்ணுறதுக்கு எனக்கு அப்படி சுத்தமாக வந்து செட் ஆகாது, வசம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி கட்டிங் எல்லாம் நம்ம எடுத்து வைக்கும்போது கரெக்டாக வந்து பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு, ஸ்லீவு இந்த மாதிரி வந்து ஆர்டர் வைஸாக வச்சுட்டு அதை வந்து ரொம்ப கசக்கி நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. ஒரு நீட்டான ஒரு ஃபோல்டிங்கில் நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா நம்ம வ இப்போ ஒன் வீக் கழிச்சோ தைச்சாலும் சரி, இல்லை வந்து ஒரு டென் டேஸ் கழித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல எதுவுமே வந்து நமக்கு சுருக்கம் சுருக்கமாக இருக்காது. துணி வந்து ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். இல்லை சுருக்கம் சுருக்கமாக இருந்தது அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் கட்டிங் போட்டு வைக்கும் போதும் அப்படியே நீட்டாக மடிப்பு கலையாமல் எப்படி எடுத்து வைக்கிறதோ அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் வச்சு ஒரு ரோல் பண்ணி நீங்கள் நாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து திருப்பியும் பிரிய அது கசங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. கட் பண்ணி அப்படியே நீட்டாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறாங்க அப்படின்னா பாருங்கள், அவங்க நான் சொல்கிற இந்த மெத்தடெல்லாம் தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட இருக்கிற கட்டிங் ஒர்க் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருவாங்க. முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணவே வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த நம்ம எனக்கு அர்ஜென்ட் டைமில் நிறைய ஒர்க் இருக்கும்போது, ஒரு தீபாவளி டைமு இல்லை பண்டிகை டைமு, முகூர்த்த டைமு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கட்டிங்க்குன்னு தனியாக டைமை ஒதுக்கி ஒரு நாள் கிடச்சாலும் ஒரு நாள் பூராவும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அப்படி இல்லை கொஞ்ச நேரம் நின்றுட்டு கட் பண்ணுவேன், கொஞ்ச நேரம் ஸ்டூலில் உட்காந்து கட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணிக்குவேன். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்மளால் நின்றுக்கிட்டேவும் வந்து பண்ண முடியாது, தொடர்ந்து நம்மளால் உக்காந்துக்கிட்டேவும் வந்து கட்டிங் பண்ண முடியாது. அதனால் கால் வலிக்கிறப்ப கொஞ்சம் உட்காந்துட்டு கட் பண்ணுவேன், மற்றபடி வந்து நின்றுக்கிட்டே தான் வந்து கட் பண்ணுவேன். இப்போ கட்டிங் ஒர்க்கை நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் நமக்கு ஒரு தாட் வந்து வரும். பண்ணிட்டோம் அப்படின்னா சரி கட்டிங்கே பண்ணிட்டோம், ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குது, இல்லை ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து கட்டிங் எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறீங்க, ஸ்டிச் பண்ண உக்காடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இடையில எந்த விதமான டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு உங்களோட வேலையை வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கான ஒரு டைமிங் கிடைச்சா மட்டும்தான் நம்மளை நம்மளால் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். அந்த டைமிங் யாருமே வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க. சரி போப்பா, நீ வந்து ஒரு தொழில் செய்கிற, நீ வந்து இந்த வீட்டு வேலையே பார்த்துட்டு இருக்காத, போய் வந்து உன்னோட வேலையும் பாரு அப்படின்னு சொல்லி யாருமே டைமிங்கும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து தைக்க உட்காரும்போது தைக்கும்போது இந்த மாதிரி டைமிங்கில் நமக்கு எக்ஸ்ட்ராவாக நமக்கு வேலை தான் வந்து கொடுப்பாங்க. அது பார்த்திங்க அப்படின்னா மிஷினை விட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு போய் அந்த வேலையை பார்த்துட்டு வந்து திருப்பி நம்ம தைக்கும்போது நமக்கு கண்டிப்பாக கடுப்பாக தான் வந்து செய்யும். அப்படி ஆகிறப்ப நான்லாம் ஒரு சில டைம் வந்து ரொம்ப பொறுமையாக தான் இருப்பேன், இருந்தாலுமே திட்டி விட்டுருவேன். நானே இப்போ தான் தைக்க உக்காந்தேன், என்னை வந்து சும்மா சும்மா வந்து எழுப்பி விடாதீங்க. எங்கள் குழந்தைங்களாகட்டும் எங்கள் வீட்டுக்காராகட்டும் எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து சொல்லிடுவேன், நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்குமே தெரியும், அவரும் ஒரு ஜென்ட்ஸ் டெய்லர் தான் அப்படிங்கிறப்ப நீங்கள் அவருக்குமே தெரியும், எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து தைச்சோம் அப்படின்னா அது ஸ்பீடும் வராது, ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது அப்படிங்கிறத அவருமே புரிஞ்சுப்பார். அதனால வந்து எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப அதிகமாக எந்த ஒர்க்குமே வந்து கொடுக்க மாட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்க. குழந்தைங்கிட்டே நான் வந்து சொல்லிடுவேன், மேக்ஸிமம் நீங்கள் அதுக்காக தான் சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண உட்காந்துக்கோங்க. அப்போ அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு டைமிங் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம கட்டிங்கை முடிச்சிட்டோம், ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தொடர்ந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அந்த ஸ்பீடு வந்து நமக்கு வந்துடும். இன் டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து வேலையாகும். இப்போ ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் கூட நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரமுமே வந்து நீங்கள் மிஷினை விட்டு எந்திரிக்க கூடாது. ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் நீங்கள் வந்து மிஷினை விட்டு எந்திரிக்கணும். இதுக்கிடையில் உங்களுக்கு தண்ணி தாகமோ இல்லை ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுங்க. தண்ணி வேணும் அப்படின்னாலும் பாட்டிலில் ஊற்றி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இந்த மிஷின் இந்த தைச்சதுக்கு அப்புறம் தான் மிஷினை விட்டு எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டை மட்டும் வந்து வச்சுக்கோங்க. அப்படி வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் தான் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம கட்டிங்கை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸை வந்து கட்டிங்கை முடித்த கையோடவே அந்த கட்டிங்க்கு உண்டான நூலையும் வந்து எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸாக தைக்கும்போது அந்த ஒவ்வொன்றுக்கும் நூல் தொலைவுறோம் அப்படின்னா அதில் நமக்கு ரொம்பவே வந்து டைமிங் வந்து வேஸ்ட் ஆகும். அந்த டைமிங் வந்து எப்படி மீதி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ண கையோட அதுக்கான நூலையும் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேயும் நம்ம வந்து நேரத்தை மீதி பண்ணிக்கலாம். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எதை முன்ன செய்யணும், எதை பின்ன செய்யணும், எதில் நமக்கு நேரம் வந்து மீதி கிடைக்கும், எப்படி செஞ்சால் அது சரியாக முடியும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஆரம்பத்தில் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சொதப்பல் எல்லாமே வந்து இருக்க தான் செய்யும். எப்பயுமே வந்து ஒரு பிளானிங் வந்து இருக்கணும் உங்கள்கிட்ட. பிளானிங் இருந்தது அப்படின்னா இப்போ நமக்கு வந்து எமர்ஜென்சி டைமே கிடையாது. ஆனால் எமர்ஜென்சி இல்லாதப்ப நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நம்ம பாட்டுக்கே எப்பயும் போல் தைச்சிடலாம். இதுவே ஒரு எமர்ஜென்சி டைமு, நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அந்த திறமை இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த தொழிலை வந்து ரன் பண்ண முடியும். நமக்கு திடீர்னு எதிர்பார்க்காத அப்பெல்லாம் திடீர்னு நிறைய ஆர்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் நம்ம வந்து எதிர்பார்க்குறப்ப நமக்கு ஒர்க்கே இல்லாமலும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தொழில் தான் வந்து டைலரிங்கு. வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே வந்து அதிக ஆர்டர் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளோட எஃபர்ட் போடுறது எஃபர்ட்டை பொறுத்து தான். நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்தணும், நிறைய பேர்த்துக்கிட்ட ஆர்டர் வாங்கணும், நீங்கள் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். தொடர்ந்து வேலைகள் இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நமக்கு அந்த சு ஒரு சலிப்பே வந்து வராது. ஆர்டர் கம்மியாக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு சோம்பேறித்தனமோ இல்லை ஒரு இன்ட்ரெஸ்ட் சலுப்பு தட்டின மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம். எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் இருந்தது அப்படின்னா நான் வந்து சுறுசுறுப்பாக சுறுசுறுப்பாக சீக்கிரமாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்துக்குவேன். அதுவே வந்து கொஞ்சம் ஒர்க் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டோம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர்த்து தான் இருக்குது அப்படின்னா அப்போ எனக்கு நான் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சோம்பேறித்தனம் வந்து வந்துடும்.
சரி இன்னும் ரெண்டு மூணு பேர் தானே இருக்காங்க, ஒரு ஒரு நாள் உக்காந்தாவே தைச்சு முடிச்சிடலாம், ஒரு ரெண்டு நாள் டைம் இருந்தாவே தைச்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து வரும். அப்போ அந்த மாதிரி எண்ணத்தை எல்லாமே நம்ம வந்து தவிர்த்துறணும். தவிர்த்துட்டு இந்த மாதிரி தோணும் தோணும் போதெல்லாம் என்ன எப்பயும் போல தானே, ஒரு நாள் உட்காந்து தைச்சிட்டோம் அப்படின்னா பரவாயில்ல, இன்றைக்கி மட்டும் தைச்சிடலாம், அதுக்கப்புறம் ஃப்ரீ தானே ஒர்க்கை முடிச்சிட்டா, சரி அப்புறமே பெண்டிங் இருந்தது அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தைச்சிடலாம், நாளைக்கு ஃப்ரீ தானே அப்படின்னு என்னை நானே வந்து சாக்ரிஃபிஷன் பண்ணி என்னோடய ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மளை நம்ம தான் வந்து வழி நடத்திட்டு போகணும். நமக்குன்னு யாரும் தனியாக வந்து வரமாட்டாங்க அட்வைஸ் பண்ணுறதுக்கோ, நம்மளை குறை சொல்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன். எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் இல்லை எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நம்ம அதில் வந்து ஜெயிச்சிடணும். தோத்துட்டோம் அப்படின்னா மற்றவங்க சொல்கிறத தான் நம்ம வந்து கேட்கணும். இதுவே ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஒரு இடத்துல தோத்துட்டு நின்று பேசுகிறதுக்கும் ஜெயிச்சுட்டு நம்ம வந்து பேசுகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம பேசணும் அப்படின்னா நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் தோத்துட்டு பேசணும் அப்படின்னா வந்து யாருமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சுடிதார் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளைன் சுடிதார் தான். அந்த சென்டரில் மட்டும்தான் வந்து ஒரு பேட்ச் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட ஸ்லீவுமே வந்து கஸ்டமர் வந்து எனக்கு ஃபுல் ஹேண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அந்த பேட்சை தனியாக பிரித்து எடுத்துட்டு நான் அதுக்கப்புறமேலு வந்து ஸ்லீ பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்லீவுக்கு தனியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி எப்படி பார்த்தாலுமே நான் ஜாயின் போடாத மாதிரி கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன். ஒன்று ஆம்கோல் கிட்ட ச சைடு பிடிக்கிற இடத்துல ஜாயின் போடுற மாதிரி வருது. அப்போ அந்த சைடு ரெண்டு பக்கமும் ஜாயின் போடுறதுக்கு பதிலாக ஒரே ஒரு பக்கம் மட்டும் சென்டரில் ஜாயின் போடுறலாம் அப்படிங்கிறதுக்காக சென்டரில் ஜாயிண்ட் வர மாதிரி மீதி ரெண்டு பக்கம் கையை அட்டாச் பண்ணுற மாதிரி தான் வந்து விட்டுருக்குறேன். கஸ்டமர் இது மட்டும் இல்லாமல் இந்த ரெடி அளவில் இருக்கிற அளவு இல்லாமல் நீங்கள் எனக்கு எக்ஸ்ட்ராவாக உள்ளார துணி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அதையும் பார்த்துட்டு சரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சென்டரில் மட்டும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதே மாதிரி நான் கட்டிங் போட்டு எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி ஓரளவுக்கு நான் கட்டிங் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கடுத்தது கொஞ்சம் ரெண்டு மூணு ஆர்டர்ஸ் மட்டும் எமர்ஜென்சி இருக்குது, அதை முடிச்சுட்டு மீதி இருக்கிறதையும் கட்டிங் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். என்னமோ தெரில, ரீசன்ட் டைம்ஸாக நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதை பார்க்கும்போது ரொம்பவே கொஞ்சம் ஹா கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.